இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, விசுவாசத்தை விட்டு விலகாதிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவிகொடாதிருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது வஞ்சிக்கிற ஆவிகள் பலமாய் கிரியை செய்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆதாம் ஏவாள் என்ற குடும்பத்தை வஞ்சிக்கிற வலு சர்ப்பமாகிய பாம்பு அவர்களை வஞ்சித்து போட்டதை குறித்து நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். சர்ப்பம் அவர்களை வஞ்சித்து போட்டது. இன்றைக்கும் கர்த்தருடைய ஜனங்களை வஞ்சிக்கிற காரியங்கள் அதிகமாய் நடைபெறுவதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, பிசாசுகளின் உபதேசம் என்று சொல்லுகின்ற பொழுது மாறுபாடான வினோதமான உபதேசங்கள் எழும்பியிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இந்த நாட்களிலே குறிப்பாக ஒருவேளை வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்காமல் பாடல்களுக்கும் இசைக்கும் முதலிடம் கொடுத்து ஜனங்கள் வஞ்சிக்கப்படுவதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு செவி கொடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இவை எல்லாவற்றை காட்டிலும் நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், விசுவாசத்தை விட்டு விலகாதிருங்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இன்றைக்கு பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை ஜனங்களை வஞ்சிப்பதை நாம் காண முடியும். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்று நாம் வசனத்தை வாசிக்க முடியும். தானியேலுக்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்பட்டது. முப்பது நாள் அளவும் ராஜாவை தவிர வேறொருவரையும் நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்ற சட்டம் இயற்றப்பட்டது. எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் தானியேல் தான் முன்பு செய்து வந்தபடியே அவன் தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணினான். கர்த்தரை நோக்கி பார்த்தான். அவனுக்கு விரோதமாய் எழும்பின எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் முறித்து போட்டார். ஒருவேளை உலகத்தில் உள்ள ஒரு நபரிடத்திலே வேண்டுதல் செய்யக்கூடாது அல்லது மனுஷனை நம்பக்கூடாது, நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையை நோக்கி பார்ப்பேன் என்ற விசுவாசத்திலே அவன் பலமாய் காணப்பட்டபடியினாலே சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவிகொடாமல் விசுவாசத்தில் உறுதியாய் காணப்படுங்கள். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவார். ஆமீன், ஆமீன்.